Welcome to Manna from Heaven Kitchen. Hello friends, நீங்கள் எப்படி எல்லாரும் இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எப்படி நியூ இயர் செலிப்ரேஷன் எல்லாம் நல்லபடியாக செய்தீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? ஆண்டவர்கிட்ட பிரசன்னத்தை நீங்கள் வீட்டிலேயும் உங்களிலே நிரப்பி இருக்கிறீங்களா? அது மிகவும் முதன்மை வாய்ந்தது. இப்பொழுது புதிதாக யாராவது வந்தால் என்னுடைய சேனலுக்கு முதலாவது நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ எனக்கு அது ஒரு உதவியாக இருக்கும். உங்களுக்கும் என்னுடைய இதுகள் வந்து கொண்டே இருக்கும், நோட்டிஃபிகேஷன் அனுதினம் வேறு நான் போடுகிற உணவுகள் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இப்போ புதுவிதமான ஒரு டிஷ் ஒன்று செய்ய போகிறேன். இந்த மழை குளிர் இதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தேன். இலங்கை ஞாபகம் வந்துச்சுது. இலங்கையில் நாங்கள் மழை காலம்ண்டா நல்லா ரொட்டி சுட சுட சுட்டு மாசிக்கருவாடு போட்டு குத்தி சம்பல் போட்டு ரொட்டியோட சேர்ந்து சாப்பிடுவோம். மிகவும் டேஸ்டாக இருக்கும். அந்த சம்பல்லாம் எப்படி செய்கிறதுன்றதை உங்களுக்கு காட்டி தரப்போறேன் பாருங்க. அதற்கு வேண்டிய பொருட்கள் கொஞ்சம் காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன், அந்த இலங்கை வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன், மாசிக்கருவாடு, வெள்ளை வெங்காயம், சிவப்பு வெங்காயம், உப்பு, புளி, அதே நேரம் இங்கே உள்ளியும் மிளகும் எடுத்து வச்சுக்கிறேன். உள்ளியும் மிளகும் போட்டால் தான் இந்த சம்பலுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக நான் எடுத்து வச்சுக்கிறேன். இது எப்படி செய்கிறேன்னா வாங்க உங்களுக்கு காட்டி தரேன் எப்படி செய்கிறதுன்றது பாருங்க. இந்த காஞ்ச மிளகாய் இதுக்குள்ளே பிச்சு போட்டு உருளைக்க நாங்கள் முதல்ல உப்பையும் போட்டு குத்துவோம். உப்பு இது முக்கியமாக போட வேண்டிய ஒரு பொருள். இப்போது இதை நல்லபடியாக ஒரு உரலில் போட்டு குத்த ஊத்தோண்டு குத்த வேணும். சக்க பறக்க, அதாவது பவுடராக வரக்கூடிய அளவுக்கு குத்துங்கோ. நாங்கள் மிளகாயும் சேர்த்து போடுவோம். இப்போ அந்த மாசிக்கருவாடு மால்டீவ் ஃபிஷ் என்று சொல்கிறது அது நான் போடுறேன். இப்போ நல்லா எல்லாம் குத்திட்டேன். இப்போ இந்த டமரினை போட போகிறேன். அதையும் போட்டு குத்துவோம். என்னிடத்துல அம்மி இல்லை, இதெல்லாம் குத்த வேணும். என்ன செய்யறது அக்கா, இப்படித்தான் குத்துவேன். இப்போ டமரின் போட்டு நாங்கள் நல்லா கிளறி போட்டு மீண்டுமாக குத்த வேணும்.
எல்லாத்துலேயும் உப்பு, புளி, மிளகாய், காரம் இருந்தால் தான் அதுதான் சம்பல். குத்தி கொண்டிருக்கிற கேப்பில் ஒரு கொஞ்சமாக சுகர் கொஞ்சம் போடுவோம். ஏன்னா இந்த கேரம் வந்து எடுபடுறதுக்கு போடுறேன். கொஞ்சமாக, கணக்க தேவையில்லை. கேப்பில் வந்து நான் தாளிச்சேன், பெருஞ்சீரகம் ரெட் ஆனியனும் போட்டு தாளித்து வச்சுக்கணும். இந்த கேப்பில் இதை போட்டு குத்துவோம். இப்போ பாருங்க, இந்த சின்ன வெங்காயம் உடைச்சி வச்சேன் நான் முழுசாக அதை போடுறேன். நீங்கள் நினைப்பீங்க அக்கா நிறைய ஒனியன் போடுறாங்க, இந்த சம்பலுக்கு ஹைலைட் இதுதான். அப்போ நாங்கள் நிறைய தான் போட வேணும். போட்டால் தான் அந்த கேரத்தையும் எடுக்கும், சுவையையும் கூட்டும், எல்லாம் நல்ல நேர்த்தியாக எல்லாம் சூடாக்குறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் இந்த தாளிதம் போட்டது கொஞ்சம் வாசத்துக்கு. ஏன்டா பெருஞ்சீரகமும் சின்ன வெங்காயமும் வதக்கி இதோட குத்திக்க கொஞ்சம் வாசம் கூடவே இருக்கும். இது வந்து ஆர்கானிக்காகவே செய்கிறது. அடுத்து இந்த பாருங்க வெள்ளை வெங்காயம் இதை போடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒன்று ஒன்றா போட்டு தான் குத்த வேணும். பாருங்க, இந்த சம்பல் செய்கிறதா இருந்தால் நிறைய பொறுமை வேணும். ஏன்னாடா அந்த படிப்படியாக போடணும் ஒவ்வொன்றும். அப்போ தான் அந்த சுவையை கூட்டி கொடுக்கும். இந்த மாசி கருவாடு இருக்குல்ல, அதை நான் வந்து நல்லா ஊற விட்டேன். நான் நல்லா கழுவிட்டு உப்பும் மஞ்சளும் போட்டு ஊற விட்டு பேந்து வடிகட்டி தான் இதுக்கு போட்டிருக்கிறேன். ஃபைனலாக இந்த ஓனியனை போட போகிறோம். இது பம்பா ஓனியன் நீங்கள் சொல்லுவீங்க. இதை போடுறேன்னு அப்பாடி எல்லாம் பர்ஃபெக்டாக முடிஞ்சுது. இனி பாப்பம் பொறுங்க, உப்பு புளி எப்படி இருக்குன்றதை. கணக்காக இருக்கு. இப்போது குத்தி முடிஞ்சது. இந்த சின்ன ஒரு பவுலுக்கு போட்டுட்டு எண்ணுவோம். இந்த சம்பலுக்கு ஸ்பெஷலிஸ்ட் யாருண்டா என்னுடைய சின்ன அக்கா விஜயா அக்கான்னு சொல்லுவோம் நம்ம எல்லாரும். அவள் சமையலில் நல்ல கெட்டிக்காரி, நல்ல டேஸ்ட்டாக சமைப்பா, எல்லாம் செய்வா. அவள் இந்த சம்பல் போட்டாண்டா எந்த கறியும் தேவையில்லை, இதோடையே சாப்பிட்டு போவார்கள். அவ்வளோக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர்ட்ட கை ராசிகளும் அப்படி இருக்கிறதானே சமையலில். அவள் அந்த இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறது. கத்திரிக்காய் குழம்பு நல்ல வடிவாக வைப்பா, பிஞ்சு கத்திரிக்காய் மூளோட வைப்பா, சூப்பராக இருக்கும். இப்படி அநேக ரெசிபி செய்வா. அவள் செய்தால் நல்லா தான் இருக்கும். புட்டு, இடியப்பம் இதுகளெல்லாம் செய்வா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு நல்ல டேஸ்ட்டாக வேணும். அவள் வெண்டிக்காய் பொரியல் செய்திருவா, உருளைக்கிழங்கு பொரியல் செய்வா. புட்டா வச்சா அதை செய்யணும், இல்லாட்டி நான் சாப்பிட மாட்டேன். அப்படி அவள் எல்லாம் செய்திருவா. நல்ல நல்ல வகை வகையான உணவுகள்லாம் செய்திருவா.
அப்போ அவ இந்த நினைப்பு எனக்கு இப்போ வந்துட்டுது. அவக்காக தான் இந்த சம்பலை டெடிகேட் பண்ண. இப்போ இந்த சம்பல் முடிச்சாச்சு. இனி ரொட்டி தப்பி போட போகிறேன். குட்டி குட்டி ரொட்டியாக செய்தாங்கொண்டு பிள்ளைகள் கட்டிச்சுன்னா அப்போ அதுக்கேற்ற மாதிரி குட்டி குட்டியாக செய்து கொடுக்க போகிறேன். வாங்கோ, நான் பிறகு எல்லாம் செய்து முடித்த அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ரெசிபி எப்படி இருக்குன்றதை நீங்கள் சொல்லுங்க. ரொட்டியும் சம்பலும் சூப்பரான காம்பினேஷன். இது வந்து எல்லாரும் சாப்பிடுவார்கள். இது அதிகம் உரைப்பு வேறையில் காரணம் என்னென்னா ஆனியன் நிறைய போட்டேன் நான். அடுத்தது கொஞ்சம் சீனியும் தூவி விட்டேன் நான். ஆனபடியாக உரைப்பு வராது. ரொட்டிக்கேற்ற மாதிரி நான் செய்திருக்கிறேன். ஓகே, நான் உங்களிடமிருந்து விடைபெற முன்னம் நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை எடுத்து காட்டுறேன். ஏசாயா 43:18 தொடக்கம் 19. இந்த வசனங்கள் சொல்லுகிறது என்னென்றா, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறவர், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். வசனம் அருமையான வசனம். இந்த வருஷம் முழுதும் நீங்கள் இதை தியானிக்கலாம், அல்லது அடுத்தடுத்து நீங்கள் வாசிக்க வேணும். பைபிளை வாசிக்காமல் நீங்கள் வீட்டில் இருந்துடாயங்கோ, ஜபிக்காமல் இருந்துடாயங்கோ. இதுதான் எங்களுக்கு பாதுகாப்பு. ஆகவே நீங்கள் வேதத்தை வாசிக்க வேணும், வசனத்தை தியானிக்க வேணும், ஆண்டவரோடு உறவாட வேணும். அவர் உங்களுக்கு அனுகிரகம் புரிவார். அவருடைய கிருபை உங்கள் வீடுகளில் பெருகும். உங்களிடமிருந்து விடைபெற போகிறேன். அதற்கு முன்னாக உங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. அதான் உங்களுக்கு நல்ல ஔடதமாக இருக்குது. Stay happy. God bless you all. See you.